Praise the Lord. உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும் என்று சொல்லி சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் தாவீது எழுதியிருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். இது ஒரு தாவீதுடைய ஜெபமாக இருக்கிறது. தாவீது தன்னுடைய முற்பிதாக்களுடைய வாழ்க்கையில் தேவன் செய்த அற்புதங்களெல்லாம் அவன் வாசித்தவனாக அறிந்தவனாக தன் விசுவாசத்தை பெருக பண்ணினபடியினாலே கர்த்தர் எனக்காக யாவை செய்து முடிப்பார் என்று சொல்லி சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு எட்டிலே நாம் வாசிக்கிறோம். ரெண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, எலியாவின் கைகளுக்கு தண்ணீர் வார்த்த சாப்பாத்தின் குமாரனாகிய எலிசா எலியாவோடு கூட யோர்தானை கடந்து சென்று எலியா சுழல் காற்றில் எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்பு அவன் அவன் மேல் விழுந்த சால்வையை எடுத்து அதை முறுக்கி எலியாவின் தேவன் எங்கே என்று யோர்தானை அடித்தான், அது அவனுக்கு வழிவிட்டு விலகினது சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, வேதத்தில் ஏராளமான அற்புதங்களையும் அதிசயங்களையும் தேவன் நமக்காக அவர் எழுதி வைத்திருக்கிறார். அந்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஏதோ படித்து முடிக்கிறதுக்காக அல்ல, அதை நமக்கு சொந்தமாக்கி கொள்ளுகிறதுக்காக தேவன் அதை எழுதி வைத்திருக்கிறபடினாலே அந்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் தேவன் நம்முடைய வாழ்க்கையில் செய்கிறவராக இருக்கிறார். எனவே தாவீதை போலவும் எலியாவை பின்பற்றின எலிசாவை போலவும் அந்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் நமக்கு சொந்தமாக்கி கொள்ள நாம் விசுவாசித்தால் கர்த்தர் இன்னும் பெரிதான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையை செய்து தம்முடைய நாமத்தை அவர் மகிமைப்படுத்துவார். நாம் அவரிலே ஆசீர்வாதமாய் வாழுகிறதுக்கு அது மிகவும் மேன்மையாக இருக்கும். ஆமென்.